ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த மழையில் வந்து நிறைய துணி துவைச்சது கொண்டதெல்லாம் அப்புறம் அப்படியே கிடந்தது. அதெல்லாம் கொஞ்சம் ஏற கட்டி வைக்கிறது. அப்புறம் மேலேருந்து ஏதோ ஒரு ப்ளவுஸோ சாரியோ தேடுறேன்ட்டு அந்த பெட்டியெல்லாம் கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுட்டேன். அதெல்லாம் தான் நான் கொஞ்சம் எடுத்து திரும்ப ஏற கட்டுற வேலை அதெல்லாம் தான் பார்க்க போகிறேன். சேர் சேராக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் காஞ்ச துணி தான். நேற்று வெய்ய காஞ்சதுனால எல்லாத்தையும் காய போட்டு நான் எடுத்து வச்சிட்டேன். இப்போ அந்த துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கே பாருங்கள், இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளுமே எவ்வளோ மோசமான நிலமையில போட்டு வச்சுருக்கேன்ட்டு. இது எல்லாமே கொஞ்சம் அடுக்கி வைக்கிற வேலை, அப்புறம் பெருக்கிற வேலை, இதெல்லாம் தான் கொஞ்சம் இருக்குது. கார்த்திகை தீபன்றதுனால வேலை சரியாக இருந்தது. அதனால் அதெல்லாம் எடுத்து வைக்கிறது இதெல்லாம் தான் நம்ம வந்து இப்போ பார்க்கணும். கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்ணா பின்னான்னு தான் பொருள்லாம் போட்டு வச்சுட்டேன். கொஞ்சம் காலைல எல்லாம் அவசரமாக வெளில போகணுன்னு சொல்லிட்டு எல்லாம் அவசரப்படுத்தினாங்கன்னு எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு காலை டிஃபன் வேலை மட்டும் முடிஞ்சுது. அதோட எல்லாம் அப்புறமா அன்றைக்கி உடம்பு முடியலன்னு நான் எதையுமே வந்து விளக்கலை, எடுத்து வைக்கல. அதனால் இனிமேல் தான் அந்த வேலையெல்லாம் நான் வந்து பார்த்தாகணும்.
இந்த பெட்டியை பற்றி சொன்னேன் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதில் என்னென்னா இந்த மாதிரி சாரீ தான் அடுக்கி வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது வந்து புது சாரீ, இது எல்லாமே கொஞ்சம் கலந்தே தான் இருக்கும். நான் ஒரே மாதிரி இல்லாமல் கட்டுறதுக்காக சரின்ட்டு இந்த வெயில் நாளுக்கு எதுக்குன்னு மாற்றி மாற்றி நம்ம கட்டிக்கலாம். இந்த காட்டன் சாரீ இது எல்லாமே கொஞ்சம் நான் வந்து மாற்றி அடுக்கி வச்சுருப்பேன். ப்ளவுஸ் எல்லாம் இங்கே தான் வெளில வச்சுருப்பேன். சாரீ மட்டும் கொஞ்சம் எடுத்து ரொம்ப இதுவாக இருந்தால் பீரோவில் கலைஞ்சி கலைஞ்சி போகுதுன்றதுனால இந்த மாதிரி நான் மாற்றி வச்சுப்பேன். இதுவே இப்போ கலைஞ்சி போய் தான் கொஞ்சம் இருக்கிறது. நான் எடுத்து எல்லாத்தையும் திரும்ப அடுக்கி வைக்கணும். இதை அடுக்கி வச்சுட்டு பெட்டியும் தூக்கி நம்ம மேலே வச்சிட வேண்டியதான். இது கீழே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா இடத்தையே அடைச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கனால மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூசாக இருக்குது பாருங்களேன். இதை வந்து நம்ம என்ன துணி போட்டு வச்சாலுமே இப்படி தான் இருக்குது. இதை தொடச்சிட்டு தான் இப்போ நான் வந்து ஏற கட்டி மேலே வைக்க போகிறேன். இந்த மாதிரி அப்பப்போ கீழே இறக்குற பொருள் இது எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி தொடச்சிட்டோம்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே வந்து க்ளீனாக இருக்கும். இது பெரிய வேலையாக நினச்சிட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்து இறக்கிக்கிட்டு தான் செய்யணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்போ எந்த பொருள் இறக்குனாலுமே நான் வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தொடச்சிட்டு அடுக்கி வச்சுற பழக்கம் எனக்கு இருக்குது. அது மாதிரி நம்ம எப்போதுமே செஞ்சிட்டோம்னா நமக்கு வந்து எல்லா வேலையும் பெருசாக சேர்த்து வச்சுக்கிட்டு பொங்கல் டைமில் செய்கிறது அது மாதிரிலாம் இல்லாமல் எப்போதுமே உங்கள் வீடு வந்து சுத்தமாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் முடிஞ்சால் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக பவுட்ரு அது இது தூசி இப்படி தான் அடைஞ்சு போய் கிடக்கு. இது அதுக்கே வந்து நான் அடிக்கடி 10 நாளைக்கு ஒரு தடவை, ஒரு வாரம், 2 நாளைக்கு ஒரு தடவை கூட நான் அடிக்கடி இது வந்து நம்ம தலை சீவும் போதே முடி போட்டு கிடக்குமேனு கையாலே நான் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிட்டு தான் வீடு பெருக்குவேன். அதுக்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தூசி அதிகமாக தான் இருக்குது. இப்போ அந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு தான் நான் க்ளீன் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். க்ளீன் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இந்த டப்பா கூட நம்ம இது மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இதை வந்து நான் வேஸ்லின் இதை யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெரிய டப்பா, குட்டி டப்பா, அது மாதிரி நம்ம வாங்குறது நம்ம வீட்டுக்கு வசதி தகுந்த மாதிரி வாங்குற டப்பாவை இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் சேஃப்டி பின்லாம் குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இல்லை தொலைச்சிருவோன்ட்டு நான் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இது அப்புறம் வந்து இது சில்லற காயின் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு வச்சுப்பேன். இது வந்து இது மாதிரி ஸ்டிக்கர் போட்டு இது வந்து நம்ம சைஸ் பெரியவங்க யூஸ் பண்ணுறது. இது வாஸ்லின் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது.
இது மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வந்து சில பேர் பெருசு சின்னதாக வாங்குவோம், நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி. அதை கூட நம்ம யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இது ஒரு இதில் யூஸ் ஆகும் தான் நினைக்கிறேன்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நான் வந்து தொடச்சிட்டு ஓரளவுக்கு எல்லாமே நல்லா அடுக்கி வச்சுட்டேன். இது வந்து பொங்கல் வரைக்கும் தாங்குமான்லாம் சொல்ல முடியாது. நம்ம இந்த மாதிரி இடத்த வந்து அடிக்கடி கழிச்சு தான் போட்டு வச்சிடுறோம். ஏன்னா தான் இருந்தாலும் நம்ம டக்கு டக்குன்னு அவசரத்தில் எங்கேயாவது போகிற அவசரம் இந்த மாதிரி எடுத்து போட்டுடணும். பிள்ளைங்களாம் எடுத்து குழச்சி தான் போட்டுடுறாங்க. அதனால் நம்ம அப்பப்போ இந்த மாதிரி கொஞ்சம் வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சேர்லாம் எடுத்து ஓரங்கட்டி வச்சுட்டேன். துணியெல்லாம் எடுத்து மடித்து ஏற கட்டி பீரோவில் அடுக்கிட்டதுனால சேர்லாம் தூக்கி ஓரமாக வச்சாச்சு. நமக்கு இந்த மாதிரி டைம் கிடைக்கும்போது அப்பப்போ சின்ன சின்ன வேலைகளை டக்கு டக்குன்னு செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து வேலை சீக்கிரமாக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி வீடியோவில் வந்து நான் காமிச்சிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். காலை வேலை கொஞ்சம் முடிச்சுட்டு துணி துவைக்கிற வேலைலாம் இருந்தனால வெய்ய நல்லா காயறதுனால சரி துணி துவைச்சிட்டு நான் இதெல்லாம் வந்து ஏற கட்டலாமேன்னு இதை அப்படி அப்படியே போட்டுட்டு காலை டிஃபன் வேலை இதெல்லாம் காமிச்சிருந்தேன். அதை தான் இப்போ முடிச்சுட்டு இது வரைக்கும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு அடுத்து சமைக்கிற வேலையை பார்க்கறதுனால நான் சிங்க்லாம் ரொம்ப க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கல. லைட்டாக மட்டும் ஜாமான் மட்டும் கழுவி வச்சுட்டு சமைக்கிற வேலையை பார்க்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த வாளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், அது மேலெல்லாம் வந்து அழுக்கு தூசி எல்லாம் எப்படி இருக்குன்னு. இது வந்து நம்ம டெய்லி அரிசி சமையலுக்கு யூஸ் பண்ணுறது தான் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். நிறைய இதில் வீடியோலேயும் நான் காமிச்சிருப்பேன். வாளி மட்டும் மாற்றி மாற்றி அடிக்கடி நான் விளக்கி யூஸ் பண்ணிப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதம் தான் இருக்கும். அந்த மழை நாள் என்னமோ தெரியல, இங்கே பார்த்தீங்கன்னா மேலே ஒரே அழுக்கு தூசும் வந்து நல்லா பிசுக்கு மாதிரி பிடிச்சிட்ருக்கு. சரி, அதனால் நம்ம விளக்கி அதை க்ளீன் பண்ணி திரும்ப இது பண்ணோன்னா சரியாக வராது. இந்த மாதிரி வாளி நம்ம நிறைய வச்சுருக்கனால இந்த மாதிரி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த விளக்கி நம்ம காய வச்சு வச்சுருக்கிறத வெய்யரத்தோடு இது பண்ணி போட்டோம்னா அரிசி சீக்கிரம் புழு வச்சிடுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது அரிசி கொட்டி இந்த மாதம் வச்சுட்டு நம்ம தீர்ந்துடுச்சுன்னா அடுத்த இது எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் யூஸ் பண்ணிப்பேன். மழை வந்து தொடர்ந்து இருந்ததுனால நான் வந்து நிறைய வெயிட் தூக்க முடியல. அப்புறம் காயை வாங்கிட்டு வரதுனால நான் 5 கிலோ அரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். அதுதான் சரி இந்த வாளியில் இப்போ கொட்டி வச்சு நான் ஏற கட்டி வச்சுருக்கேன். அடுத்த இது நான் இது தீர்றதுக்கு ஒரு வாரம் அப்படி எவ்வளோ நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு 10 கிலோ அது மாதிரி வாங்கிக்க வேண்டியதான். மழையினால் நான் அந்த மாதிரி கம்மியாக வாங்கிக்கிட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை பார்த்துக்கிட்டே மதியம் சமையலுக்கு நான் என்ன காய் சமைக்கிறதுக்கு எடுத்து வைக்கலான்னு, அதான் குருமா குழம்பு வைக்கலான்னு இன்றைக்கி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் வந்து நான் காயெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த பீன்ஸு, கேரட்டு, அவரைக்காய், தக்காளி, அந்த ரசத்துக்கு வந்து ஒரு தக்காளியும் குழம்புக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். குருமா குழம்பு வச்சுட்டு அப்புறம் வந்து இந்த காய் பாக்கி இருக்கிறது வந்து இந்த கோவக்காய் இருந்தது. சரி வாழைக்காய் செய்யலான்னு நினச்சேன். ஆனால் வாழைக்காய் வந்து அவ்வளோ இதுவாக இதுக்கு நல்லா இருக்காது. நேற்றையும் நாங்கள் உருளைக்கிழங்கு செஞ்சதுனால இன்றைக்கி வந்து நான் கோவக்காய் செய்யலாமே அப்படின்னு தோணுச்சு. ஒரே மாதிரியே சாப்பிட்டா ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம சாதத்துலேயும் பசஞ்சு சாப்பிடவே நல்லாயிருக்கும் சுடு சாதத்தில். அதனால் இதான் இன்றைக்கி பிளான் பண்ணி இதான் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends. உங்களுக்கு ஏதாவது முறையில் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. Bye friends.